பத்மநாப சுவாமி ஏன் திருவனந்தபுரத்துல தங்கினாருன்னு ஒரு அழகான கதை இருக்கு. அதை எல்லாரும் தெரியாது. வில்வமங்கலம் சுவாமியார் என்ற ஒரு பெரிய சித்தர் இருந்தார். அவருக்கு ஒரு கிஃப்ட், கடவுள் எந்த வடிவத்தில் இருந்தாலும் உடனே உணர முடியும். ஒரு நாள் காலையில ஒரு சின்ன பையன் அவர்கிட்ட வந்தான். சிரிச்சும் விளையாடியும். ஆனா கண்கள்ல ஒரு டிவைன் லுக். சுவாமியார் உடனே புரிஞ்சாரு, இது மகாவிஷ்ணு தானே. அந்த பையன் சொன்னது, நான் உங்க கூட இருப்பேன், ஆனா ஒரு விஷயம், என்ன கோவப்படாதீங்க. ஆனா ஒரு நாள் பூஜை நடக்கும்போது அந்த பையன் சுவாமியார் வழிபட்டிருந்த ஷலகிரமமா வாயில் போட்டான். சுவாமியார் கோவத்துல சத்தம் போட்டாரு. அந்த செகண்ட்லே பையன் மாயம். ஒரு குரல் மட்டும், என்ன பார்க்கணும்னா அனந்தன் கடுவா. சுவாமியார் நாட்கள் நடந்து அந்த பழைய பாம்பு காடு அனந்தன் கடுவன் வந்தார். அங்க ஒரு பெரிய இலுப்பை மரத்தடியில் அந்த செல்ஃப் டே பையன் நின்னிருந்தான். அவர் பேசும் முன்னே பையன் மரத்துக்குள்ளே மாயம். மரம் உடைஞ்சு விழுது. அந்த மரத்திலிருந்து தோன்றியது பத்மநாப சுவாமி அனந்தசேஷன் மேல் படுத்திருக்கும் பெரிய உருவத்துல. சுவாமியார் கேட்டார், பிரபு, நான் எப்படி உங்களை பூஜை பண்றது? அதுக்கு பேருருவம் மெதுவா சுருங்கி மனிதன் தரிசிக்கக்கூடிய அளவுக்கு ஆனது. பின்னாடி அரசர்கள் கோவில் கட்டினாங்க. ஆனா சுவாமியின் உருவம் நீளமா இருந்ததால ஒரே கதவு போதல. அதனாலதான் மூணு கதவு: தலை, நாபி, பாதம். இதுதான் பத்மநாப சுவாமி திருவனந்தபுரத்துக்கு வந்த உண்மையான கதை. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.